Hello guys, welcome back. ஆக்சுவலாக இன்னைக்கு என்னன்னா, டெய்லி ரொட்டீனுக்கான ஒரு வீடியோ. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செடிக்கு வந்து இப்படி வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, ஓகேங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த இலையெல்லாம்
ஆமா, தண்ணி ஊத்த சொன்னா சாணி தெளிச்சு நிக்கிறான் பாருங்க. நடுவுல இந்த கௌஷிக் வந்தா.
சாரி கைஸ், Scooby குறுக்கால வந்துட்டா. ஆ ஃபஸ்ட்டு நம்ம இந்த இலையெல்லாம் வந்து இப்படி நனைச்சி விட்டுறணும், ஓகேங்களா?
தெளி தெளி நல்லா சாணி தெளிச்சு மொழு செடி மொழுவி கோலம் போடு. எங்க இருந்தா புடிச்சின்னு வந்தாங்களோ இவனை, கடவுளே.
இலையெல்லாம் வந்து இப்படி நனைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே இப்படி தண்ணி ஊற்றணும், ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் இங்க மேல இருக்கு பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து அப்பதான் இதுவாகும், ஓகேங்களா?
ஆமா, உயிரினம் சொல்லிட்டு காய்த்த பூச்சி இருக்கிறான் பாருங்க.
அந்த மாதிரி நீங்க தண்ணி ஊற்றணும்.
வந்துட்டான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி. போடா டேய்.
இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய organic செடி இருக்கும். அதில் பாருங்கள், எருக்கஞ்செடி நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். எதுக்குன்னா இந்த கால் பாத வலி அதெல்லாம் இருந்ததுன்னா அது பெருசானோடனே அந்த இலையை எடுத்து அப்படியே சூடு பண்ணி செங்கல்ல வச்சு அது மிதிச்சிங்கன்னா அந்த பாத வலியெல்லாம் போகும். ஸோ நிறைய organic செடியெல்லாம் வளர்க்குறோம் நாங்கள். தேவை அவ்வளோதான், சூப்பராக முடிஞ்சிச்சிங்களா? இதே போல் நீங்கள் டெய்லி ஊற்றுங்க உங்கள் செடிங்களுக்கும். இந்த செடி பார்த்தீங்கன்னா இது நாங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்போம். இது வாடி போயிடுச்சு அதிகமாக. ஸோ அதனால் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கேன். இதே போல் நீங்களும் ஊற்றுங்க, எந்த செடியும் வாடாமல் இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு இலையெல்லாம் நனைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும், ஓகேங்களா? அவ்வளோதான், தண்ணி காலி ஆயிடுச்சு. ம் இதே போல் டெய்லி உங்கள் வீட்லேயும் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுங்க, எல்லா உயிரினங்களையும் வாழ வைங்க. இதுவும் ஒரு உயிரினம் தான், ஓகேங்களா? Thank you, see you in the next video. Bye bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.